என்ன சொன்னோமோ அதே தான் ஒட்டுமொத்தமா அவங்களுக்கு. நேற்று பள்ளிவாசல்ல இருந்து வெளியே வரும்போது மஸ்ஜித்ல உள்ள வந்து திமுக உள்ள விட்டோம், அதிமுக வந்து வெளியே நிக்க சொல்லிட்டோம். அவங்களுக்கு மூஞ்சே இல்ல. இஸ்லாமியர்களுக்கு வந்து எதிராக இது பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அவங்களுக்கு நம்ம ஓட்டு போடணும்னு நம்ம அவசியமே கிடையாது. அதனால ஒட்டுமொத்த முஸ்லீம்கள் எல்லாரோட ஓட்டு வந்து பள்ளிவாசல்லே தெளிவா எல்லா ஈரோடு மாவட்டம் ஃபுல்லா சொல்லியிருக்கிறாங்க, ஜமாத்திலே அறிவிச்சிருக்கிறாங்க, நீங்க வந்து திமுகவுக்கு தான் போடணும்.
சரிங்க. ஆ. ஆ.
அனைவருக்கும் வணக்கம். ஆமாம், ஜமாத்தில் வந்து சொல்லிட்டாங்க. அதனால் ஐயா வந்து வாக்கு வந்து முழுக்க முழுக்க திமுக கூட்டணி தான் போடணும்னு முடிவு பண்ணிட்டாங்க. ஐயாவுக்கு ஒரு வாழ்த்துக்கள். ஏன்னா திமுக என்கின்ற அடிவரடி கட்சி வந்து நம்ம நம்பியே தான் இது வரைக்கும் காலத்தை ஓட்டிகிட்டு இருக்கு. அதுவும் குறிப்பாக ஒரு வசனம் உண்டு, ஏமாறுறவங்க இருக்கிற வரைக்கும் ஏமாத்துறவர்கள் இருந்துக்கிட்டே தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. மக்கள் பாவம், ஏமாந்து ஏமாந்தே பழகினப்பட்ட மக்கள் நம்ம வந்து, ஆனால் வழி இல்லை. இந்த பாஜகவை அழித்து ஒழிப்பதற்கு ஒரே ஆயுதம் நமக்கு திமுக தான். ஏன் அதுவும் ஒரு சங்கி தான் அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. ஆனால் வழி கிடையாது, பழகிட்டோம். அதனால் நம்ம ஜமாத்தி பேச்சையை கேட்டுட்டு திமுக காங்கிரஸுக்கு ஓட்டை போட்டு போயிடுவோம்ப்பா அப்படின்னு நினைக்கக்கூடிய அன்பான தமிழ் சொந்தங்களுக்கு இந்த பதிவு தயவு செய்து நல்லபடியாக பார்த்துக்கோங்க. ஏன்னா இஸ்லாமியர்களுக்கு பாதுகாப்பு அரணாக நாங்கள் தான் திகழ்வோம் அப்படின்னு பேசக்கூடிய திமுக கட்சி தான் இந்த 1.5 ஆண்டுகளில், ரொம்ப வேண்டாங்க, இந்த திமுக வந்த 1.5 ஆண்டுகளில் இஸ்லாமியர்களுக்கு செய்த துரோகங்களை மட்டும் நம்ம பார்ப்போம். லேசாக மட்டும், ரொம்பலாம் வேண்டாம், அப்படி டீப்பாலாம் போக வேண்டாம், லேசாக பார்த்தாலே எப்போதும் குட்டை நாரி போயிடும். முதல் விஷயம் என்னன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, சமீபத்தில் நடந்தது. சமீபத்தில் இஸ்லாமிய சிறை கைதியாக இருந்து அப்பாவி இஸ்லாமியர்களை விடுதலை செய்வன ஆட்சிக்கு வந்தான்னு சொல்லக்கூடிய ஐயா ஸ்டாலின் அவர்கள் சொன்னார். ஆட்சிக்கு வந்து 1.5 வருஷம் தாண்டி 2 வருஷமும் முடிய போகுது. அவர் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இஸ்லாமிய விடுதலை பண்ணுவோன்னு சொல்லி மக்கள் ஓட்டு போட்டாங்க தெரியுமா? அதே இஸ்லாமிய சிறை கைதி அபுதாகிர் என்கிறவர் உடல்நிலை சரியில்லாமல் மருத்துவமனையிலே சிறைச்சாலையில் இருந்தே இறந்து போன ஒருத்தர். நம்மளுடைய எல்லாருடைய எதிர்பார்ப்பும் திமுக ஆட்சிக்கு வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, இஸ்லாமியருக்கு விடுதலை செய்துவிடும் ஏ அல்லா அப்படின்னு நம்ம நம்பணும், நம்ம உண்மையில் நம்பணும். சரி ரைட்டுப்பா, அதிமுக பாஜகவோட கூட்டணி போயிடுச்சு, அதிமுக அம்மையா ஜெயலலிதா இல்லை, அந்த அம்மா இல்லாதனால நம்ம இந்த ஐயா ஸ்டாலின் ஓட்டை போட்டுரும் அப்படின்னு நம்ம நம்பி திமுகவுக்கு ஓட்டை போட்டோம். இன்றைக்கி ஒரு உயிர் இறந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் பேர் தான் உங்களுக்கு விடுதலை கிடைச்சிரும். நீங்கள் வந்து துவா பண்ணுங்கள், சந்தோஷமாக இருங்க, ஜாலியாக இருங்க. நம்ம அங்கே சிறையில் இல்லை, நம்ம சகோதரர்கள் தான் இருக்கிறாங்க, நம்ம அங்கே இல்லை. அதனால் நீங்கள் நல்லா துவா பண்ணுங்கள், அவங்க விடுதலை கிடைக்கும் துவா பண்ணுங்கள். என்ன விடுதலை திமுக கண்டிப்பாக கொடுத்துரும், நிச்சயமாக கொடுக்கும். ஏன் அப்படி சொல்கிறேன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, விடுதலை என்ன விடுதலைன்னா, மரணம் தான் அவங்களுக்கு விடுதலை. ஏன்னா சிறைவாசிகள், நம்ம இஸ்லாமிய சிறைவாசிகள் இன்னும் இவங்களுக்கு வெளியே வந்துட்டாங்க, இவங்க இன்னும் அதே மனையில் இருப்பாங்களோங்கிற அச்சம் இருக்குன்னு சொல்லி திமுக அரசு வழக்கறிஞர் பேசியிருக்கார். பதிவு இருக்குன்னா பார்த்துக்கோங்க. அதனால நீங்கள் திமுக ஓட்டு போடுங்க. நம்ம இஸ்லாமிய சிறைவாசிகள் விடுதலை கொடுக்காருலாங்க. எடப்பாடி ஆட்சியில் யாரும் இறந்து போல பார்த்துக்கிட்டீங்க, அபுதாகிர் இறந்து போல, ஸ்டாலின் ஆட்சிக்கு இவர் அபுதாகிர் இறந்து போயிருக்கு. எவ்வளோ பெரிய விடுதலை கிடச்சிருச்சு ஐயா அண்ணா அபுதாகிருக்கு, எவ்வளோ பெரிய இவர் விடுதலை திமுக ஸ்டாலின் கொடுத்துட்டாரு. அதனால நீங்கள் கண்டிப்பாக அவருக்கு வந்து ஓட்டை போட்டுருங்க. காங்கிரஸ் கட்சி கூட்டணிக்கு இந்த இடைத்தேர்தலை கட்சி வந்து ஓட்டை போட்டுருங்க, சரிங்களா? அப்போ ரெண்டாவது என்ன பார்த்தீங்கன்னா, இவங்க வந்து மோடி எதிர்த்துறாங்கங்க. எங்க எதிர்கட்சியாக இருக்கும்போதே நீங்கள் உங்களுக்கு ஞாபகம் இருக்கலாம், கனிமொழி பேசினாங்க, எதிர்கட்சியாக இருக்கும்போதே ஐடி பார்க்கில் பறந்து ஓடி போகக்கூடிய தமிழ்நாட்டில் காலை வைக்க கூட முடியாது அப்படின்னு பேசினாங்க. எப்போ எதிர்கட்சியாக இருக்கும்போது இம்மா கருப்பு சட்டை போட்டு கருப்பு பண்ண விட்டு பறக்க விட்டாங்க மோடியை. ஆளுங்கட்சியை வந்துட்டு வச்சுக்கோங்களேன், தமிழ்நாடே கருப்பாக்கி விட்டுறாங்க மோடி வந்துட்டாங்கன்னா. அந்த அளவுக்கு நம்ம மோடி மேலே வெறுப்பில் இருக்கிறாங்க திமுக கட்சிக்காரங்க அப்படின்னு நினச்சி நம்ம ஓட்ட போட்டோம். மோடி எதுக்க வலுவான ஆள் எங்கள் தளபதி ஸ்டாலின் தான், அவர் விட்ட யார் இருக்கா தமிழ்நாட்டில் அப்படின்னு அதுக்கு ஓட்டு போட்டோம். ஓட்டு போட்ட இந்த 3 வருஷம் மட்டும், இந்த 2 வருடங்களை மட்டும் ஸ்டாலின் அவர்கள் ஐயா மதிப்பிற்குரிய தமிழ்நாட்டு இந்திய ஒன்றியத்தினுடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் 3 முறை இந்திய தமிழ்நாட்டு வந்துட்டு போயிட்டார். எடப்பாடியில் கூட இப்படி வரலங்க, பார்த்தீங்களா? நம்ம வந்து ஆமாம் அவங்கள டெல்லியிலேருந்து எதுக்கக்கூடாது, இங்கே வந்து எதுக்க வைக்கணும்னாங்க அப்படின்னு உருட்டுறாங்க. வெள்ளையா கொடையை பிடிச்சி, எப்படி வெள்ளையா கொடையை பிடிச்சி வரவேற்று மோடியை ஆதரித்து கூட்டு போகிறாங்க. ஆனால் நம்ம நம்புகிறோம் திமுக பாஜக எதுக்கும் ஜமாத்தில் சொல்லிட்டாங்க, அதனால் நாங்கள் வந்து திமுக தான் ஓட்டை போடுவோம். ஆமாம், ஜமாத் சொல்லி வச்சுட்டு எங்களுக்கு வந்து சூப்பர் நல்ல ஐடியாவாக இருக்குண்ணே. இதே மோடியை கரு பண்ண விட்டு பறக்க விட்டீங்க, வெள்ளை கொடையை பிடிச்சி வரவேற்கிறாங்க. எவ்வளோ பெரிய விஷயம். இந்த மோடி மேலே நமக்கு எதுக்குங்க வெறுப்பு? மூணாவது கேள்வி உங்கள்கிட்ட நான் கேட்குறேங்க, இந்த மோடி மீது எதற்காண்டி நம்ம வெறுப்படைகிறோம்? மிகப்பெரிய நமக்கு சம்பவம் குஜராத்தில் நடந்த இஸ்லாமியர்கள் படுகொலை ஞாபகம் இருக்கா? மறந்துட்டோமா நம்ம? அதை மறந்துட்டோமா நம்ம வந்து? ஞாபகம் இருக்கலாம், மறக்கலாம், இன்னும் மறக்கலாம். திட்டமிட்டே குஜராத்தில் இஸ்லாமியர்களை படுகொலை செய்யப்பட்டிருக்காருன்னு சொல்லி எல்லாருக்குமே தெரியும். அதனுடைய அதில் மறந்துட்டோம் நம்ம நினச்சிட்டு இருக்கிறோம். இடம் மறக்காதீங்கடான்னு சொல்லி பிபிசியோ டாக்குமெண்ட்ரி எடுத்து ஒரு வெளியிடுறாங்க. எப்படி பிபிசி டாக்குமெண்ட்ரி குஜராத்தில் நடந்தது நமக்கெல்லாம் படிச்சிருக்கிறோம், கேள்விப்பட்டிருக்கிறோம். அந்த டாக்குமெண்ட்ரி பார்க்கும்போது எத்தனை அநியாயம் நடந்துக்கு நமக்கு புரிய வருது. உங்களுக்கு புரியுதா? அதனால தான் பிஜேபி மேலேயும் மோடி மீது எல்லாருக்கும் ஒரு வெறுப்பு வந்துச்சு. உண்மைதானே?
இந்த இனப்படுகொலை பண்ணுச்சு மோடி கட்சி, மோடி பண்ணினாரு, தலைமை தாங்கினா குஜராத்லேருந்து அவர் தான் முதலமைச்சர். அப்போ மோடி வந்தால் இந்தியாவுக்கு இங்கே இருக்கிற இஸ்லாமியருக்கு மிகப்பெரிய பாதிப்பு இருக்கும். அப்போ இதற்கு வழி யார்? தளபதி ஸ்டாலின் வந்தால் தான், ஸ்டாலின் தான் வராரு, மோடியை தான் எதிர்ப்பார்னு நினச்சி ஓட்ட போட்டோம். இந்த ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு பிபிசி ஆவணத்தை சமீபத்தை வெளியிட்டாங்க, இந்த பிப்ரவரி மாதம் வெளியிட்டாங்க. அந்த வெளியிட்டதற்கு பிஜேபி எதிர்க்கக்கூடிய கேரளாவில், மேற்கு வங்காளத்தில் திரையில் பொது வெளியில் மக்கள் பார்க்குற அளவுக்கு வெளியிட்டாங்க. ஆனால் இங்கே தமிழ்நாட்டில் ஒரு சாதாரணமாக ஒரு 10 பேர் கல்லூரி மாணவர்கள் சேர்ந்து பார்க்குறாங்க, செய்தி தெரிஞ்சுன்னு வச்சுக்கோங்களேன், மொதல் ஆளாக தமிழகத்தினுடைய திராவிட முதலமைச்சர் மதிப்பிற்குரிய ஸ்டாலினருடைய காவல்துறை அதிகாரிகள் கைது பண்ணிட்டு போகிறாங்க. மோடியினுடைய அந்த ஆணவ படுகொலை நடந்த அந்த ஆணவ படத்தை பார்க்கறதற்கு அனுமதி இல்லாமல் இருக்குது. யோசிச்சு பாருங்க. நம்ம ஆனால் நம்புகிறோம், திமுக தான் பாஜகவை எதிர்ப்பதற்கு தரமான கட்சி. அந்த கட்சியை விட்டா நம்மளை காப்பாற்ற யாருமே கிடையாதுங்க. இஸ்லாமியர், ஆமாம், இஸ்லாமியர் இதுக்கு முன்னாடி திமுக வர்றதுக்கு முன்னாடி இஸ்லாமியர் எப்படி இருந்தாங்க தெரியுமா தமிழ்நாட்டில்? அது உங்களுக்கு தெரியாதுலா? திமுக வந்தாவே தான் இஸ்லாமியர்களும் தொப்பி போட்டு நல்லா வெள்ளை சட்டை வெள்ளை வேஷ்டிலாம் போட்டு ஜாலியாக சுற்றிட்டு இருக்காங்க. திமுக வர மட்டும் ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தாங்க. அவங்க வந்து பேசுறதுக்கு யாருமே இல்லை. இந்த காயிதே மில்லத்துல ஒரே ஒருத்தன் கட்சியில் கிடந்தார். அவங்க திமுக வந்ததுக்கு பிறகு தான் இவங்களுக்கு பேசுறதுக்கு உரிமையே கிடைச்சிருக்கு. அது வரைக்கும் இஸ்லாமிக்கு பேச்சு உரிமையே கிடையாதுங்க. நம்ம வரலாறு படிக்கும்போது தெரிஞ்சிருக்கு. திமுக வந்ததுக்கு பிறகு தான், ஆட்சிக்கு வந்த பிறகு 1967 திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு தான் இஸ்லாமியருக்கு பேச்சுரிமை வாங்கி கொடுத்துருக்காங்க. அப்படி சொன்னால் கூட நம்பிடுவாங்க நம்ம ஆட்கள் வந்து. அப்படி சொன்னால் கூட நம்மளுக்கு ஒரு கூட்டம் இருக்குது. திமுக கூட்டணியில் இருந்துக்கிட்டு, அதுவும் குறிப்பாக திமுகவில் இஸ்லாமியர்கள் வந்து தன்னுடைய பதவி சொகத்தை அனுபவிப்பதற்காண்டி ஒரு நல்ல பொறுப்பு இருந்துக்கிடுவாங்க, நல்ல பெரிய பணக்காரனாக கூட இருப்பாங்க. அவங்க இருப்பை தக்க வைக்கிறதுக்காண்டி சாமானிய மக்களை ஏமாற்று விதமாக திமுக தான் நம்மளை காப்பாற்ற போகுது, திமுக தான் நமக்கு சரியான ஆள் அப்படின்ற ஒரு மடை மாற்றத்தை தொடர்ச்சியாக பண்ணிக்கிட்டே இருங்க. தாராளமாக நீங்கள் பண்ணுங்கள். எத்தனை நாளைக்கு தான் நடக்க போகுது நம்ம பார்க்க தான் போகிறோம். நம்மளை வச்சு தான் இவங்க முழுக்க முழுக்க ஆட்சியை பிடிச்சிட்டு இருக்கிறாங்கன்ற மனநிலை நம்ம மக்களுக்கு என்னைக்கு தெரிய ஆரம்பிக்கோ, என்னைக்கு புரிய ஆரம்பிக்கோ, அன்னைக்கு இந்த கொட்டை வெளியே தெரிய ஆரம்பிச்சிடும். இவ்வளோ நம்மளை ஏமாற்றணும்னு முழுக்கவே மக்கள் புரிஞ்சுக்கிடுவாங்க. திமுக பாஜகவை எதிர்க்கும் என்கின்ற போலி உருவம் இருக்குது தெரியுமா, வெளியே வெளியே கொஞ்சம் கொஞ்சமாக வந்துக்கிட்டு இருக்கு. 2 வருஷத்தில் 3-4 முறை தமிழகத்தின் இந்தியாவுடைய முதன்மை மந்திரியாக கருதப்படக்கூடிய பிரதமர் நரேந்திர மோடி வந்து பார்த்துட்டு போயிட்டார், தமிழ்நாட்டுக்கு வந்துட்டு போயிட்டார். ஆனால் நம்ம நம்புகிறோம் ஸ்டாலின் அவர்கள் தான் மோடி எதிர்ப்பார் அப்படின்னு. ஜமாத்தில் சொல்லிட்டாங்க, நாங்கள் வாக்கு செலுத்திடுவோம், அருமையாக வாக்கு செலுத்திக்கோங்க. தவளை தாவாயால் கெடுற மாதிரி யானை மண்ணள்ளி தனக்கு தானே போட்டுக்கிறது, இதுதான் இதற்கு சமமாக நம்ம பார்க்கப்படுது. உங்களுடைய இந்த எண்ணங்களுக்கு ஆழ்ந்த அனுதாபங்கள், ஆழ்ந்த பரிதாபங்களை உங்களை தெரிவிச்சுக்கிறேன். அறியாமை தயவு செய்து போக்கிக்கோங்க. நம்ம வந்து கடவுளை துவா பண்ணுறோம், கடவுளை நம்ம கும்பிடுறோம், அல்லாவை நான் நம்புகிறோம், நம்ம நபிகளை நம்ம வணங்குகிறோம். அப்பேற்பட்ட நம்மளே இந்த அறியாமல் இருக்கிறத பார்க்கும்போது பாவமாக தான் இருக்குது, பார்க்கும்போது ரொம்ப வருத்தமாகவும் இருக்குது. சீக்கிரம் நான் துவா பண்ணுறேன், அல்லாஹ் கிட்டேயும் எங்கள் இறைவன்கிட்டையும் துவா பண்ணுறேன், இவருக்கு நல்ல ஒரு இந்த அறியாமையிலிருந்து போக்குவதற்கு நல்ல ஒரு புத்தியை கொடுங்க இறைவா அப்படின்னு கேட்டுக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இவர் எடுக்கக்கூடிய முடிவை பற்றி அப்படிங்கிறத மறக்காம கீழே கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்தது ஒரு நல்லதொரு பதிவுகள் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.